Viewers, welcome to Be a book. இன்றைய தமிழ் வகுப்புல 11th standard new புக்ல கொடுத்திருக்கக்கூடிய காற்றில் கலந்த பேரோசை அப்படிங்கிற பாடத்தை தான் வந்து விரிவா பார்க்க போறோம். இந்த உரைநடை பகுதி யாரால இயற்றப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா சுந்தர ராமசாமி, அதாவது pasuvaiya அப்படின்னு நம்ம எல்லாராலும் அறியப்படக்கூடிய சுந்தர ராமசாமி அவர்களால் இயற்றப்பட்டது. இந்த பாடப்பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தோழர் ப ஜீவானந்தம் குறித்து 1963ல தாமரை அப்படிங்கிற இதழ்ல ஒரு கட்டுரை இயற்றியிருப்பாரு pasuvaiya அவர்கள். சோ அந்த கட்டுரையுடைய ஒரு பகுதியை தான் நம்மளுக்கு பாடப்பகுதியா இங்க கொடுத்திருக்காங்க. நீங்க TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா pasuvaiya தொடர்பான செய்திகள் நம்ம படிக்கணும். சோ pasuvaiya குறித்து நம்மளுக்கு கொடுத்திருக்க கூடியது அப்படின்னா இந்த ஒரு லெசன் தான் வந்து உங்களுடைய நியூ புக்ல இருக்கு. ஓகேங்களா? இது இல்லாம 11th advanced Tamil புக்ல எல்லா கவிஞர்கள் குறித்தும் கொடுத்திருப்பாங்க. அதை நம்ம செப்பரேட்டா பார்க்கலாம். ஓகேங்களா? சோ இப்போ ஜீவானந்தம் அவர்கள் குறித்து pasuvaiya அவர்கள் என்னதான் வந்து இந்த தாமரை இதழ்ல வந்து 1963ல எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த பாடப்பகுதியில படித்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இங்க நுழையும் முன்னு கொடுத்திருப்பாங்க, இதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. இங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒரு முறை வந்து திருவாதங்கூர்ல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. சோ அங்க இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க அந்த வெள்ளப்பெருக்கினால. சோ அந்த வெள்ளப்பெருக்கினால் ஏற்பட்ட துன்பங்களை போக்குவதற்காக பள்ளி மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா குழுக்களாக பிரிஞ்சு ஒவ்வொரு குழுவும் ஒவ்வொரு ஊருக்கு போய் நிதியை திரட்டி அந்த வரக்கூடிய அந்த நிதியிலிருந்து அந்த மக்களுக்கு, திருவாங்கூர் மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றாங்க. சோ அந்த மாதிரி பண்றதுக்காக பல குழுக்களா அந்த பள்ளி மாணவர்கள் பிரிஞ்சிருப்பாங்க. அந்த குழுல ஒரு குழு தான் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குழுவினர் எங்க போறாங்கன்னா நாஞ்சில் நாட்டுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தோவாலை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அந்த நிதி திரட்டும் பணிக்காக போறாங்க. அங்கிருந்த கிராம மக்கள் கிட்ட இந்த வெள்ளப்பெருக்கினால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து பேசுறாங்க. பேசி அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட இருந்து நிதியை திரட்டிட்டு வராங்க. அப்படி இந்த நாஞ்சில் நாட்டுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தோவாலை அப்படிங்கிற கிராமத்துக்கு சென்ற அந்த குழுவினருடைய தலைவரா யார் இருந்திருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீவா அவர்கள், அதாவது ப ஜீவானந்தம், சமூக நலனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ப ஜீவானந்தம் அவர்கள் தான் அந்த குழுவுடைய தலைவரா இருக்காங்க. அதாவது ஸ்கூல் பிள்ளைங்க போயிருக்காங்க, அந்த ஸ்கூல் பிள்ளைங்கள்ல ஒருத்தர் தான் ஜீவானந்தம். ஓகேங்களா? சோ இதுதான் வந்து ஜீவானந்தத்துடைய வாழ்க்கையில முதன் முதல்ல சமூக நலனுக்காக ஈடுபடுத்தி கொண்ட ஒரு செயல்னே சொல்லலாம். சோ இவருக்கு வந்து ஜீவானந்தம் வந்து அப்போ வந்து பள்ளியுடைய இறுதி படிப்பு வந்து படித்துக்கிட்டு இருந்தாரு. அதாவது கடைசி அடுத்து காலேஜ் போகணும். சோ அந்த மாதிரி இருக்கக்கூடியதாக இருந்திருக்கிறாரு. அரசியல் சிந்தனையிலும் பொது உடைமை சிந்தனையிலும் கூர்வாளாய் மெருகேற்றி கொண்ட ஜீவா, அதாவது அரசியல் சிந்தனைகள்லயும் இருக்கு, அதுவும் இல்லாம இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும், பொது உடைமை பண்போட இருந்திருக்கிறாங்க. சோ அப்படி இருந்த ஜீவானந்தத்துடைய வாழ்க்கையில சமூக நலனுக்காக தன்னை ஈடுபடுத்தி கொண்ட முதல் நிகழ்வு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திருவாங்கூர் வெள்ளப்பெருக்குக்காக நிதி திரட்டினதுதான். ஓகேங்களா? சோ இங்க ஜீவா இறந்த செய்தியினை பற்றி எப்படி அவரு சொல்லியிருக்காரு அப்படிங்கறதான் வந்து கொடுத்திருப்பாங்க. நண்பர் ஒருவரிடம் ஜீவா மறைந்து விட்டார் என்றேன். அதாவது pasuvaiya சொல்றாரு, நண்பர் ஒருவரிடம் ஜீவா மறைந்து விட்டார் என்றேன். 1963 ஜனவரி மாதம் 18ஆம் தேதி நண்பகல் வேளை. செய்தி தபால் நிலையத்துக்கு வந்து ஒரு மணி நேரம் கூட ஆயிருக்கவில்லை. ஆ என்று கூவி ஸ்தம்பித்து நின்ற நண்பர் இரண்டொரு நிமிடங்களுக்கு பின் கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போதா என்று கேட்டார். ஏன் அப்படி கேட்கிறீர்கள் என கேட்க எண்ணியவன் தெரியாது என்று சொல்லோடு நிறுத்தி கொண்டேன். அதாவது pasuvaiya அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜீவா மறைஞ்சிட்டாரு அப்படிங்கிற செய்தியை வந்து சொல்றாரு. என்னைக்கு அப்படிங்கும் பொழுது 1963 ஜனவரி 18ஆம் தேதி நண்பகல் வேளையில வந்து ஜீவா இறந்துட்டாரு அப்படின்னு அந்த தகவலை வெளியில சொல்றாரு. சோ அந்த தபால் நிலையத்துக்கு அந்த தகவல் வந்து ஒரு மணி நேரம் கூட ஆகல. அங்க ஒரு நண்பர் வராரு. வந்து இந்த செய்தியை கேட்டு விட்டு ஆ அப்படின்னு சொல்லி அழுறாரு, அவன் இறந்துட்டானா அப்படின்ற மாதிரி. சோ அப்ப கேட்ட அந்த ஸ்தம்பித்து போய் அவர் இறந்த செய்தியை கேட்ட அந்த நண்பர் ஸ்தம்பித்து போய் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது, அதாவது ஏதாவது ஒரு மேடையில பேசிக் கொண்டிருக்கும் போது அவன் இறந்து விட்டானா, ஜீவா அவர்கள் வந்து இறந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி pasuvaiya கிட்ட கேக்குறாரு. அப்ப ஏன் அப்படி கேக்குறீங்க அப்படின்னு பசுவையாக்கு திரும்பி அந்த நண்பர்கிட்ட கேட்கணும்னு தோணுது. ஆனா அவர் இப்படி கேட்கல, கேட்காம தெரியாது அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அதோட நிறுத்திட்டார். ஓகேங்களா? புரியுதா? அதாவது இதுக்கான காரணம் என்னங்கிறது பின்னாடி கொடுத்திருப்பாங்க. அடுத்தது, அரை மணி நேரத்திற்கு பின் மற்றொரு நண்பர் காதில் இச்செய்தியை போட்ட போது அவரிடமிருந்தும் அதே கேள்வி பிறந்தது. ஆச்சரியத்தை அளித்தது. இருவரது வாயிலிருந்தும் ஒரே கேள்வி புறப்பட்டதை தற்செயலான காரியம் என எண்ணி மறந்து விடுவதும் சுலபம்தான். ஆனால் நாம் அவ்வாறு எண்ணவில்லை. அதற்கு காரணமும் உண்டு. அதாவது ஒரு நண்பர் வந்து இப்படி அவர் இறந்துட்டாருன்னு சொன்ன உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன கேட்டாரு, அவர் மேடையில பேசிட்டு இருக்கும் போதே இறந்துட்டாரா அப்படின்னு கேட்டாரு. இவர் தெரியாதுன்ட்டு வந்துட்டாரு. இதே அவர் இறந்த செய்தியை வந்து மறுபடியும் இன்னொரு நண்பர் கிட்ட சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது அவரும் என்ன கேக்குறாருன்னா, அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போது இறந்துட்டாரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சோ அப்பதான் வந்து இவருக்கு ஒரு விஷயம் புரியும். அதாவது ஒரே கேள்வி எப்படி வந்து 2 பேர் கேக்குறாங்க, அப்ப இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு அவரு புரிஞ்சுக்கிறாரு. ஓகேங்களா? சோ அதுதான், இது வந்து ஒரு தற்செயலான காரியம் அப்படின்னு நினைச்சு விட்டுட்டு போலாம். ஆனா நான் அந்த மாதிரி நினைக்கல, ஆனா இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறத நினைக்கிறாரு. அடுத்தது, மேடையில் வாழ்ந்த மனிதர். அதாவது ஜீவாவை வந்து மேடையில் வாழ்ந்த மனிதர் அப்படின்னு சொல்றாங்க. நண்பர்களை பொறுத்தவரையில் ஜனப்பிரளயத்தின் முன்னால் நின்று சங்கநாதம் எழுப்பிக் கொண்டிருக்கும் போதே அண்டமுட்ட எழுந்து நாற்றிசையிலும் அலையலையாய் பரவும் அப்பேரோசையில் அவர் கலந்து விடுவதே ஜீவாவின் முத்திரை கொண்ட மரணமாக இருக்கும் போலும். அப்போதுதான் நாடகத்தின் இறுதி காட்சி முந்திய காட்சிகளுடன் பொருந்தி அமையும் போலும். மேடையில் வாழ்ந்த மனிதன் வாழ்ந்த இடத்திலேதான் மறைந்திருக்க வேண்டும் இவ்வாறு எண்ணுகிறது பேதை மனசு. அப்பதான் யோசிக்கிறாரு, மேடையில் வாழ்ந்த மனிதன் அல்லவா, பல கூட்டங்களிலே தன்னுடைய பேச்சாற்றல் மூலமாக பல மக்களின் மனதை மாற்றியவன் அல்லவா இந்த ஜீவா அப்படின்றார். சோ அதை நினைக்கிறாரு. அப்பதான் அவருக்குள்ளேயே தோணுது, ஓகே அவங்க நண்பர்கள் கேட்டதுலயும் ஒரு விஷயம் இருக்கு. அவங்க நண்பர்கள் வந்து இவர் வந்து மேடையிலே வாழ்ந்த நண்பர் அல்லவா, மனிதன் அல்லவா. சோ அதனால அந்த ஜனக்கூட்டங்களோட ஜனப்பிரளயம், பிரளயம்னா கூட்டம், அப்ப இந்த மக்கள் கூட்டத்துக்கு முன்னாடி அந்த சங்கநாதம், அதாவது இந்த மக்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய பொது உடைமை கருத்துக்களை எடுத்து தன்னுடைய பேச்சாற்றல் மூலமாக பொது கருத்துக்களை மயப்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வின் பொழுதே, அந்த சங்கநாதம் முழந்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த அண்டம் முழுவதும் எழுந்து நான்கு திசைகளிலும் அலையலையாய் அந்த ஒளிகள் பரவும் கூடிய அந்த பேரோசையில் அவர் கலந்து விட வேண்டும் அப்படிங்கறதான் இவர்கள் அந்த ஜீவா அவர்கள் மரணிக்கணும் அப்படின்னு நினைச்சது போல. அதாவது ஜீவா இப்படித்தான் இறக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க அப்படின்னு அவருக்குள்ளேயே தோணுது. அப்பதான் அவர் சொல்றாரு, ஒரு நாடகத்துடைய இறுதி காட்சி முந்தைய காட்சிகளோடு பொருந்தி போகணும் அல்லவா? அப்ப தன்னுடைய வாழ்க்கை முழுக்கையும் அந்த மேடைகளிலே கழித்திருக்கிறார். அப்ப அவருடைய இறுதி காட்சியும் அந்த மேடையோடு சம்பந்தப்பட்டிருக்கணும் அல்லவா? அப்பதானே அந்த கதை வந்து நிறைவு பெறும். அப்போ அந்த மாதிரி மேடையில் வாழ்ந்த அந்த மனிதன் மேடையிலே இறந்து போகணும் அப்படின்றதுதான அதை தான் வந்து நினைச்சிருப்பாங்க போல அப்படின்னு சொல்லி pasuvaiya அவர்கள் அவர்களுக்குள்ளேயே நினைச்சுக்கிறாங்க. அடுத்தது, ஜீவா என்ற தொண்டன் தமது இறுதி மூச்சு நிற்பது வரையிலும் கர்ஜித்துக் கொண்டு தான் இருந்திருப்பான் என்பதில் இவர்களுக்கு எத்தனை நம்பிக்கை. எனவேதான் மூச்சு நின்று விட்டது என்று நான் சொன்ன போது பேச்சு நின்ற போதா என திருப்பி கேட்கிறார்கள். எத்தனை அர்த்த புஷ்டியான கேள்வி. ஜீவா தமது அரிய சேவையால் சர்வசாதாரணமாக உள்ளங்களில் கூட எழுப்பியிருக்கும் சித்திரம்தான் எத்தனை ஜீவைகளையும் காட்சி தருகின்றது அப்படின்றாங்க. அதாவது அந்த நண்பர்கள் இப்படி கேட்ட அந்த கேள்வியானது, அதாவது தன்னுடைய தொண்டனுடைய ஜீவா என்ற தொண்டன் தன்னுடைய இறுதி மூச்சு நிற்பது வரையிலும் கர்ஜித்துக் கொண்டிருப்பான் அப்படின்னு இவங்களுடைய மனசுல எவ்வளவு நம்பிக்கை இருந்திருந்தா அந்த கேள்வியை என்கிட்ட கேட்டிருப்பாங்க. பேச்சு நின்ற போதா அப்படின்னு சொல்லி நான் போய் அவங்க மூச்சு நின்றதுன்னு சொல்லும் பொழுது பேச்சு நின்ற போதுதான் அவனுடைய மூச்சு நின்றதா அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா, அப்ப அவன் எவ்வளவு தன்னுடைய பேச்சாற்றல் மூலமாக எவ்வளவு மக்களை தன் கவர்ந்திருப்பான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது அப்படின்றார். அதான் எத்தனை அற்புஷ்டியான கேள்வி, இவங்க கேட்டது எவ்வளவு அர்த்தங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஜீவா தனது அரிய சேவையினால் சர்வசாதாரண அந்த மக்கள் உள்ளங்களில் கூட எழுப்பி இருக்கக்கூடிய இதெல்லாம் நீங்க மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா இப்படி ஒரு வாழ்க்கையாக மாறும், இந்த சமூகம் மாறும் அப்படின்னு சொல்லி அவர்கள் கூறின அந்த கருத்துக்கள் எல்லாம், அந்த காட்சிகள் எல்லாம் சித்திரங்களாக, எத்தனை சித்திரங்கள் வந்து எத்தனை சித்திரங்களுக்கு உயிர் கொடுப்பதற்காக அந்த காட்சிகள் இருக்கின்றது அப்படின்றாங்க. அடுத்தது, நெஞ்சோடு வளர்ந்த கனவு. ஜீவா தமக்கென ஒரு தத்துவத்தை சிருஷ்டித்து கொண்டவர் அல்லர். அவர் தான் நம்பிய தத்துவத்தை அச்சில் உயிரிழந்து கிடக்கும் அந்த சித்தாந்த கருத்துக்களை தமது அரிய திறமையால், கலை நோக்கால், கற்பனையால் உயிர் பெறச் செய்து மனிதன் முன் படைத்தவர். மின்சக்தி ஒளியுருவம் கொடுத்தவர் அல்லவா. அவர் வந்து தனக்குன்னு ஒரு தத்துவத்தை உருவாக்கி கொண்டு வாழ்ந்தவர் கிடையாது. அவர் வந்து அவர் நம்பின, இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் சொல்லிய தத்துவங்களை, அவர் நம்பிய அந்த தத்துவங்களை வெறும் அச்சில் உயிரிழந்து கிடந்த, அதாவது நூல்களிலே உயிரில்லாமல் கிடந்திருக்கக்கூடிய அந்த சித்தாந்த கருத்துக்களை எல்லாம் தன்னுடைய அரிய திறமையால், தன்னுடைய அரிய அந்த பேச்சு திறமையால், அந்த கலை நோக்கத்தால், கற்பனையால் உயிர் பெறச் செய்து மனிதர்கள் முன்பு அதனை படைத்தார் அப்படின்றாங்க. அதாவது முன்னோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள், சித்தாந்த கருத்துக்களை எல்லாம் உயிர் இல்லாமல் ஒரு அச்சிலே, ஒரு இலக்கியமாகவோ ஒரு இலக்கண வடிவிலோ ஒரு நூலாக இருந்த அந்த கருத்துக்களை எல்லாத்தையும் இவர் அதற்கு உயிர் கொடுக்குமாறு தன்னுடைய கற்பனை நயம், தன்னுடைய பேச்சாற்றல், தன்னுடைய கலை பண்பு எல்லாத்தையும் கொண்டு அந்த கருத்துக்களுக்கெல்லாம் உயிர் பெறச் செய்து அந்த கருத்துக்களை இந்த சமூக மக்களிடையே கொண்டு சேர்க்கின்றார். சோ அப்படி மின்சக்திக்கு ஒளியுருவம் கொடுத்தவர் அல்லவா அப்படின்றாங்க. ஓகேங்களா? அவருடைய வாழ்க்கை அதன் மையமான போக்கை எண்ணி பார்க்கையில் ஒரு கனவு, சிறு பிரயாயத்திலிருந்தே நெஞ்சோடு வளர்ந்த ஒரு கனவு அவருக்கு இருந்திருக்கத்தான் வேண்டும் என்று தோன்றுகிறது. அப்போ நான் pasuvaiya நினைக்கிறார், அப்போ இவர் இந்த அளவுக்கு இதை பண்ணிருக்காரு, ஒரு பேச்சாற்றல் மூலியமாக பல்வேறு கருத்துக்களை நூல்கள்ல இருந்ததை உயிர் பிழைத்து மக்களிடம் கொண்டு சேர்த்திருக்கார் அப்படின்னா இவருக்கு இத மையமா கொண்ட ஒரு எண்ணமானது, ஒரு கனவானது சின்ன வயசுல இருந்தே, பிரயாயத்திலிருந்தே அப்படின்னா வயதிலிருந்தே அப்படின்னு அர்த்தம். அவருடைய சின்ன வயசுல இருந்தே அவருடைய நெஞ்சோடு வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு கனவாதான் இருந்திருக்கணும் அப்படின்றாங்க. மனித வெள்ளத்தை அவர்களில் ஒருவனாய் முன்னின்று தலைமை தாங்கி இட்டு சென்று அதை உன்னதமான ஒரு எதிர்காலத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்பதே அது. அதாவது மனித வெள்ளத்தை அவர்களில் ஒருவனாய் இந்த மக்கள் வெள்ளத்தில் இருக்கக்கூடிய, அதாவது மக்கள் வந்து வெள்ளம் போல திரண்டிருக்கிறார்களாம். அப்படிப்பட்ட இந்த வெள்ளமாகிய இந்த மக்களை அவர்களில் ஒருவனாய் இவனும் நின்று, பா ஜீவா அவர்களும் நின்று அவருடைய தலைமையில் தாங்கிக் கொண்டு அந்த மக்களை எல்லாம் தலைமை தாங்கிக் கொண்டு ஒரு உன்னதமான எதிர்காலத்திற்காக அழைத்து செல்வதற்காகவே அவர் இப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் செய்திருக்கின்றார். சோ அதற்காகவே அவர் சின்ன வயசுல இருந்தே இந்த கனவை கண்டிருப்பார் அப்படின்றாங்க. சோ இங்க கொடுத்திருக்கிறது தான் வந்து ப ஜீவானந்தம் அவர்களுடைய புகைப்படம். அடுத்தது கொள்கையும் நம்பிக்கையும். மனித சிந்தனையே கற்பனைக்கு எட்டாத பேராற்றலே. மனித சிந்தனையானது கற்பனைக்கு எட்டாத பேராற்றலே. நீ சிந்தித்தவற்றில் சிறந்தவற்றை என்னிடம் ஒரே ஒரு முறை கூறு, அதை நான் 8 திசையிலும் பரப்பி மனித ஜாதியை நீ சொன்ன இடத்திற்கு அழைத்து வருகிறேன். சந்தேகப்படாதே, செய்து காட்டுகிறேன். என்னை பயன்படுத்திக் கொள், முடிந்த மட்டும் என்னை பயன்படுத்திக் கொள், கைமாறு வேண்டாம். என்னை நீ பயன்படுத்திக் கொள்வதே நீ எனக்கு தரும் கைமாறு. இதுவே அவருடைய பிரார்த்தனை. இந்த அடிப்படையான மனோபாவத்திலிருந்து பிறந்தது அவருடைய கொள்கை, அவருடைய நம்பிக்கை அப்படின்றாங்க. சோ அவருடைய கொள்கையும் நம்பிக்கையும் அப்படின்னா ஒரு மனித சிந்தனை அப்படிங்கிறது கற்பனைக்கு எட்டாத ஒரு பேராற்றல். ஏன்னா நம்ம எப்போ எப்படியெல்லாம் யோசிப்போம் அப்படின்னா கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவிற்கு அந்த நம்மளுடைய சிந்தனை இருக்கும் அப்படின்றாங்க. சோ அப்படி நாம் சிந்தித்தவற்றில் ஒரு சிறந்த கருத்துக்களை மட்டும் மனமானது எங்கிடம் கூற வேண்டும். அதனை நான் 8 திசைகளிலும் அப்படின்னா 4 திசைகள் தானே, எப்படி 8 திசைகள் அப்படின்னா நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத்துங்கிற மாதிரி நார்த் ஈஸ்ட் நார்த் வெஸ்ட், அடுத்தது சவுத் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட்னு இருக்கு. அப்ப மொத்தமா 8 திசைகள். ஓகேங்களா? சோ அப்ப அந்த சிறந்த கருத்துக்களை எல்லாம் இந்த 8 திசைகளிலும் நான் பரப்பி இந்த மனித ஜாதியை நீ சொன்ன இடத்திற்கு கொண்டு வந்து விடுகின்றேன். அதாவது அவருடைய மனசுல சொல்றாராம், நீ நல்ல கருத்துக்களை இப்படி அதாவது கற்பனைக்கு எட்டாத பேராற்றலை கொண்டதுதான் மனித சிந்தனை. அப்படி இருக்கக்கூடிய இந்த சிந்தனையிலே சிறந்த கருத்துக்களை நீ எனக்கு கூறு மனமே, நான் அந்த சிறந்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அதன்படி நான் இந்த மக்களை வழிநடத்தி அந்த மக்களை ஒரு உன்னிடம் நீ எந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து நிக்கணும்னு சொல்றியோ அந்த இடத்துக்கு இந்த மனித ஜாதியை நான் அழைத்து வருகின்றேன். என் மீது சந்தேகப்படாதே, நான் இதை செய்து காட்டுவேன். என்னை பயன்படுத்திக் கொள், முடிந்தவரை என்னை பயன்படுத்திக் கொள். நான் உன்னிடமிருந்து இதற்காக எந்த ஒரு கைமாறும் கேட்க மாட்டேன். என்னை நீ பயன்படுத்திக் கொள்வதே சிந்தனையே உனக்கு நீ எனக்கு செய்யக்கூடிய பெரும் கைமாறாகும். அதாவது இந்த ஒரு விஷயத்துக்கு நான் பயன்பட்டுட்டேன் அப்படிங்கறதுதான் எனக்கு இதுல சந்தோஷம் அப்படிங்கிறார். அதான் சோ இவருடைய இதுவே அவருடைய பிரார்த்தனை. அவர் நினைச்சது எல்லாமே இதுதான். சோ அப்ப இந்த அடிப்படையான மனோபாவத்திலிருந்து அவர் எப்படிப்பட்ட ஒரு கொள்கை உடையவராக, எவ்வளவு நம்பிக்கை உடையவர்களாக இருந்திருப்பார். சோ மனசு கிட்ட கேட்கிறாரு, சிறந்த கருத்துக்களை என்கிட்ட சொல்லு, நான் இந்த மக்களை ஒரு நல்ல வழிபடுத்துறேன். சோ அந்த மக்கள் நல்ல வழியில போகணும் அப்படின்னா அவர்களுக்கு என்னென்ன கருத்துக்கள் வேணுமோ அதையெல்லாம் என்னுடைய மனதிலே கூறு, நான் இவர்களை ஒரு நல்ல சமுதாயத்திலே உருவாக்கி அதில் நல்லபடியாக வாழ வைக்கின்றேன் அப்படின்றார். அடுத்தது இவருடைய பேச்சு நடை. பேச்சுக்களை அவர் பெற்ற வரம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதோடு அவர் பேசுகையில் வெளிப்படும் உத்திகளும் பேச்சை அமைக்கும் அழகும் வெகு நூதனமாகவும் நளினமாகவும் இருக்கும். பேச்சுக்கலையை விளக்கும் பாடப்புத்தகங்கள் எத்தனையோ விதிகள் கூறும். ஜீவா அவற்றை காலடியில் போட்டு மிதித்தவர். அவருடைய பாணி இரவல் பாணி அல்ல, கற்று அறிந்ததும் அல்ல அப்படின்றாங்க. சோ இவருடைய பேச்சுக்கலை, இவருக்கு அந்த பேச்சாற்றல் அப்படிங்கிறது இவர் பெற்ற ஒரு வரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவர் பேசும் பொழுது அவர் வெளிப்படுத்தக்கூடிய அந்த உத்திகள், அவர் பேசக்கூடிய அந்த அழகு, அந்த சொற்களை அவர் நூதனமாக பயன்படுத்தக்கூடியது, அவருடைய பேச்சில் இருக்கக்கூடிய அந்த நளினம் எல்லாமே வந்து சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்கு. சோ ஒரு பேச்சுக்கலை அப்படின்னா எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பல பாட புத்தகங்கள் இருக்கு. அதாவது பல நூல்கள்ல சொல்லியிருப்பாங்க, இப்படி பேச்சை தொடக்கம் இப்படி இருக்கணும், முடிவு இப்படி இருக்கணும், நடுவுல சொல்லக்கூடியது இப்படி எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல கட்டமைப்புகள் இருக்கின்றது ஒரு பேச்சை ஒரு உரையாற்றுவதற்கு. சோ அப்படி இருக்கும் பொழுது அந்த விதிகளை எல்லாம் காலிலே போட்டு மிதித்து விட்டு அவருடைய பாணியில அவரு தன்னுடைய பேச்சாற்றலை வெளிப்படுத்துகிறார். சோ அவருடைய பாணி அப்படிங்கிறது இரவல் பாணி அல்ல. அதாவது வேற எதுலயோ ஒரு விஷயத்துல இருந்து கெஞ்சி கேட்டு வாங்கின பாணியும் கிடையாது, அதே மாதிரி அவர் கற்றறிந்ததும் கிடையாது, அவருடைய சொந்த இது பல நூல்களை கற்று அறிந்து கொண்ட பாணியும் அல்ல அப்படின்றாங்க. நம் நாட்டு மக்களின் தரத்தை அனுபவ அறிவையும் பழக்க வழக்கங்களையும் நம்பிக்கைகளையும் நன்றாக தெரிந்து கொண்ட ஒரு மனிதன் விஷயத்தை கலைநோக்கோடு அணுகி கற்பனையும் கலந்து நாளடைவில் வெற்றிகரமாக அமைந்து கொண்ட பேச்சுவாணி அது. அப்ப அவருடைய பேச்சுவாணி அப்படிங்கிறது என்னன்னா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய தரத்தையும் அவர்களுடைய அனுபவ அறிவையும் பழக்க வழக்கங்களையும் நம்பிக்கைகளையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, இந்த மக்கள் இப்படித்தான் இருப்பாங்க, அவங்களுடைய அனுபவம் இப்படித்தான் இருக்கு, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் இதுதான், அவங்களுடைய நம்பிக்கைகள் இதுதான் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தெரிந்து கொண்டு எல்லா விஷயத்தையும் ஒரு கலைநோக்கோடு அணுகி ஒரு கற்பனையும் கலந்து நாளடைவுல வெற்றிகரமாக அமைந்து கொண்ட பேச்சுவாணி அப்படின்றாங்க. சோ இந்த நடைமுறை வாழ்க்கை அனுபவத்தால் நாம் கற்ற இது பழக்க வழக்கங்கள் என்ன, இந்த மக்களுடைய நம்பிக்கை என்ன, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து கொஞ்சம் கற்பனை நயத்தோடு சேர்த்து ஒரு வெற்றிகரமான ஒரு பேச்சாக அவருடைய பேச்சாற்றல் வெளிப்பட்டது அப்படின்றாங்க. அதுதான் அவருடைய பேச்சுபாணி அப்படின்றாங்க. அதோடு உழுது விதைத்தால் நல்ல அறுவடை காண வேண்டும் என்பதில் ஜீவாவுக்கு நிர்பந்தம் உண்டு. இந்த தேசத்தில் பேச்சு அதற்குரிய பயனை தர வேண்டும் என்றால் அது எவ்வாறு அமைய வேண்டும் என்பதும் அவருக்கே தெரியும். அதாவது உழுது விளைத்தால் நல்ல அறுவடை காண வேண்டும் என்பதில் ஜீவாவுக்கு நிர்பந்தம் உண்டு அப்படின்னுட்டாங்க. சோ அப்ப ஒரு தேசத்துல ஒரு பேச்சு பேசுறோம் அப்படின்னா அந்த பேச்சினால் ஒரு பயன் விளையணும். அப்ப எப்படி பேசினா இந்த மக்கள் கிட்ட இருந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு கொண்டவர் தான் இந்த ஜீவா அவர்கள் அப்படின்றாங்க. அடுத்தது இரண்டு கைப்பிடி விவசாயம் அப்படின்றாங்க. ரெண்டு கைப்பிடி விஷயத்தை வச்சுக்கிட்டே திறமையானதாக பேசுவார் அப்படின்றாங்க. விஷயத்தை வண்டி வண்டியாக குவித்து சின்ன மூளைகளை குழப்பி வாதனைக்கு உள்ளாக்குவது பல பிரசங்கிகளுக்கு பொழுதுபோக்கு. ஜீவா இதற்கு எதிரி. ஒரு சில கருத்துக்களை விரிவாக சொல்லி புரிய வைத்து விட்டால் போதும் என்பதே அவருடைய எண்ணம். அதாவது பல பக்கம் மாதிரி நிறைய பேஜஸ்ல எழுதிட்டு வந்து பல கருத்துக்களை சொல்லி அந்த சின்ன மூளை இருக்கக்கூடிய இந்த மனிதர்களை குழப்புபவன் அல்ல ஜீவா. சோ இந்த மாதிரி குழப்பறதுக்காக பல பேச்சாற்றல் பேசக்கூடிய பேச்சாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய எதிரியாதான் ஜீவா அவர்கள் திகழ்ந்திருக்கார். ஏன்னா ஒரு ரெண்டு விஷயம் அப்படின்னாலும் அதை தெளிவாக அந்த மக்களிடையே புலப்படுத்தி விட வேண்டும். அதுதான் இவருடைய கருத்தாகவே இருந்திருக்கு. ஓகேங்களா? சோ சில கருத்துக்களை விரிவாக சொல்லி புரிய வைத்து விட்டால் போதும். பல கருத்துக்களை சொல்லி அவர்களை குழப்பணும்னு அவர் நினைக்கல. சில கருத்துக்களை சொல்லி அவர்களை தெளிவுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சாரு. வான வேடிக்கைக்காரன் நாளைக்குள் திணிக்கும் மருந்து போல் இரண்டு கைப்பிடி விஷயம்தான் எடுத்துக்கொள்வார். மேடை மீது ஏறி அதற்கு நெருப்பு வைத்ததும் அதிலிருந்து வர்ணஜாலங்கள் தோன்றும். பச்சையும் சிவப்பு மஞ்சளும் உதிரும், குடை குடையாய் இறங்கி வரும், மாலை மாலையாய் இறங்கி வரும் அப்படின்றாங்க. அதாவது எப்படி வான வேடிக்கைக்காரன், எப்படி ஒரு பட்டாசு செய்யக்கூடியவன் ஒரு நாளைக்குள்ள ரெண்டு கையில மருந்து எடுத்து அந்த பட்டாசுக்குள்ள போட்டு திணிக்கிறானோ அந்த மாதிரி இவரும் இரண்டு கைப்பிடி விஷயத்தை தான் எடுத்துக்குவார். எடுத்து கொண்டு போய் அந்த மக்களிடையே திணிப்பார். சோ அந்த பட்டாசினை பத்த வைப்பார். மேடையின் மீது ஏறி அதற்கு தீ வைப்பார். வைத்த உடனே அந்த பட்டாசு என்ன பண்ணும், மேல போய் அப்படியே வெடிக்கும். சோ அந்த வெடிக்கும் பொழுது அழகாக எப்படி வர்ணஜாலங்களை காட்டுகின்றதோ அது போல இவர் பேசக்கூடிய அந்த பேச்சுக்களும் பச்சை சிவப்பு மஞ்சள்னு வண்ணம், அது வண்ணமயமாக இருக்கும் அப்படின்றாங்க. அந்த பட்டாசுகள் எப்படி வண்ணமயமாக இருக்குமோ அது போல இவர் பேசக்கூடிய அந்த பேச்சாற்றலும் வண்ணமயமானதாக இருக்கும், மக்களுடைய மனதை கவர்வதாக இருக்கும். அதற்காக குடை குடையாய் இறங்கி வரும், மாலை மாலையாய் இறங்கி வரும், நிறைய மாலைகளை எடுத்துக்கொண்டு வந்து போடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பேச்சாற்றல் நிறைந்தவர் அப்படின்றாங்க. அடுத்தது பசுமையான எண்ணங்கள். பேச்சுக்கலை அவருடைய காலடியில் விழுந்து கிடந்தது. இப்போது மேடையில் ஒரு நாற்காலி காலியாகிவிட்டது. அது என்றும் காலியாகவே கிடக்கும் அப்படின்றாரு. அதாவது பேச்சுக்கலையானது அவருடைய காலடியில் விழுந்து கிடந்தது. அப்படிப்பட்ட அந்த மேடையிலே, அவர் பேசக்கூடிய அந்த மேடையிலே ஒரு நாற்காலியானது இப்பொழுது காலியாகி விட்டது. ஏன்னா அவர் இறந்துட்டாரு, அது என்னைக்குமே காலியாதான் இருக்கும் அப்படின்றாரு. நான் ஒரு பள்ளி மாணவன், படித்துக் கொண்டிருக்கின்றேன், படித்துக் கொண்டே இருப்பேன் என்ற எண்ணம் எப்போதும் அவர் மனசில் பசுமையாக இருந்தது போல் இருக்கிறது. அவர் கரைத்து குடித்து விட்ட ஒரு விஷயத்தை பற்றி ஒரு கன்றுக்குட்டி அவரிடம் பேசினாலும் அதை காது கொடுத்து கேட்டார். தனக்கு தெரியாத விஷயங்கள் பிறருக்கு தெரிந்திருக்கும் என்ற எளிய உண்மை எப்போதும் அவர் நினைவில் நிற்கும் அப்படின்றாங்க. அதாவது அவர் ஜீவாவை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைப்பாருன்னா, அவரு நான் ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய ஒரு மாணவன், நான் இன்னும் படிச்சு முடிக்கல, படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன், நான் படிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்றாரு. அதாவது நான் முழுவதும் கற்று தேர்ந்தவன் அப்படிங்கிற எண்ணம் அவரிடம் இருக்காதாம். சோ நான் படிச்சுட்டு இருக்கேன், நான் இன்னும் படிச்சுட்டே தான் இருப்பேன் அப்படின்றாங்களாம். இதற்கு எடுத்துக்காட்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லா விஷயங்களையும் அவரும் தெரிஞ்சிருப்பார் கரெக்டா. சோ அப்ப அவர் கரைத்து குடித்து விட்ட ஒரு விஷயத்தை அவருக்கு எல்லாமே ஒரு விஷயத்தை பத்தி அவருக்கு எல்லாமே தெரியும். இருந்தா கூட அந்த விஷயத்தை பத்தி வேற யாராவது ஒருத்தங்க வந்து அவர்கிட்ட சொன்னா அவர் காது கொடுத்து கேட்பாராம். ஏன் அப்படின்னா தனக்கு தெரியாத விஷயங்கள் அவர்களுக்கு தெரிந்திருக்க கூடும், அதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அந்த உண்மை, அந்த மனம் படைத்தவராகத்தான் ஜீவா அவர்கள் இருந்திருக்கிறாங்க. அதாவது நம்ம PhD கூட முடிச்சிருக்கலாம், ஆனா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற அந்த எண்ணமானது வந்துடக்கூடாது. பிறர் என்ன சொல்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கேட்கணும். ஏன்னா நமக்கு தெரியாத ஒரு சில விஷயங்கள் அவர்களுக்கு தெரியும். நீங்களும் அவங்களும் ஒரே புக்கை தான் படிச்சிருப்பீங்க, ஆனா உங்களுக்கு ஒரு மாதிரி பொருள் புரிஞ்சிருக்கும், அவங்களுக்கு ஒரு மாதிரி பொருள் புரிஞ்சிருக்கும். அப்ப அவங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கேட்டறிந்தால் மட்டுமே உங்களுடைய அறிவை, உங்களுடைய ஞானத்தை வந்து வளர்க்க முடியும். ஓகேங்களா? சோ அதுதான் சொல்றாங்க எல்லாருக்கும். அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் இவருக்கு தெரியாம கூட இருக்கலாம், அதனால அவரு ஒரு கத்துக்குட்டி போல பிறர் வந்து என்கிட்ட சொன்னா கூட கேட்பாரு அப்படின்றாங்க. அதான். அடுத்தது ஆற்றில் விழுந்த கிளை. ஆற்றில் ஒரு கிளையை போடுகிறோம், அது ஆற்றோடு செல்கிறது, நீரோட்டத்தில் சிக்க கன வேகமாக ஓடுகிறது, சுழியில் அகப்பட்டு சுழல்கிறது. அதாவது ஒரு கிளையை உடைச்சு, ஒரு குச்சியை உடைச்சு ஆத்துல போட்டா அந்த ஆறு எந்த பாதையை நோக்கி போகின்றதோ அதே பாதையில், அந்த ஆறு செல்லக்கூடிய பாதையிலே அந்த குச்சியும் போகும். நீரோட்டத்துல சிக்கி நல்ல வேகமா ஓடும். நார்மலா ஒரு தண்ணியில போட்டா மெதுவா அப்படியே அசையும், ஆனா அதுவே அந்த நீரோட்டத்துல இருக்கிறதுனால வேகமாக ஓடும். அதுவே சுழியில அகப்பட்டுருச்சு அப்படின்னா அந்த குச்சியானது என்ன பண்ணும், சுழலும். சில சமயம் கரையோடு ஒதுங்குகிறது, மீண்டும் ஓடுகிறது. ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த சொரிமுத்து ஆற்றில் கிளையை போட்டார் போல் வாழ்ந்திருக்க வேண்டியவர்தான். ஆனால் அவரோ இயற்கையின் விதிகளை மறுத்து எதிர்நீச்சல் போட துணிந்தார். அவரை அறிஞர் என்கின்றோம், கற்றுக் கொடுக்க யாரும் இல்லை. பழந்தமிழ் இலக்கியத்தை யாரும் அவர் காதில் ஓதவில்லை. சொரிமுத்துக்கும் தலைவர் ஜீவாவுக்கும் உள்ள இடைவெளி கொஞ்சம் தூரம் அல்ல. அதை ஒரு கணம் எண்ணி பார்த்தால் அவருடைய சாதனை என்னவென்று தெரியும் அப்படின்றாங்க. அதாவது ஒரு குச்சி ஆத்துல போட்டா அது நீரோட்டத்துக்கு ஏத்த மாதிரி போகும். சுழியில சிக்கிருச்சுன்னா சுழியில அப்படியே சுழண்டுட்டு இருக்கும். இல்லைன்னா ஒரு சில நேரங்கள்ல கரையோட ஒதுங்கிரும். அப்படி கரையோ ஒதுங்கக்கூடியது இன்னும் நல்ல வெள்ளம் வந்துச்சு அப்படின்னா அந்த குச்சியானது மறுபடியும் அந்த ஆற்றிலே ஓடும். அப்படிப்பட்டதுதான் ஒரு சாதாரண விஷயம் தான், ஒரு இயற்கையான நடக்கக்கூடிய விஷயம் தான். அந்த மாதிரி ஒரு சாதாரண விவசாய குடும்பத்துலதான் பிறந்தவர் சொரிமுத்து. சொரிமுத்து அப்படின்னு இந்த இடத்துல குறிப்பிடுறது வேற யாரும் இல்ல, ஜீவானந்தம் அவர்களை பற்றி தான் குறிப்பிடுகிறார்கள். சோ ஜீவாவும் அப்படித்தான் ஒரு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்தவர். சோ அப்படிப்பட்டவர் அந்த கிளை போல, ஒரு ஆற்றில் விழுந்த கிளை போல வாழ்ந்திருக்க வேண்டியதுதான். சோ இந்த வாழ்க்கை நம்ம எல்லாம் இப்ப எப்படி வாழ்றோமோ அந்த மாதிரி அவரும் வாழ்ந்திருக்கலாம். ஆனா அவர் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கல. அந்த நீரிலே எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நினைச்சாரு. சோ அதனால் அவர் எதிர்நீச்சல் போட்டு இது பண்ணதுனாலதான் அந்த பிறந்த சொரிமுத், அதாவது சொரிமுத்தாக பிறந்த அவருக்கும் அவர் மறையும் பொழுது தலைவர் ஜீவாவாக மறைந்ததற்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த இடைவெளியானது கொஞ்ச தூரம் அல்ல, நிறைய தூரம். அந்த மிகப்பெரிய உயரத்தை அடைவதற்காக அவர் இந்த இயற்கைக்கு மாறாக எதிர்நீச்சலை போற்றார். அவருக்கு கத்துக் கொடுப்பதற்காக எந்த ஒரு அறிஞர்களும் இல்லை. அவர்களுக்கு பழந்தமிழ் இலக்கியங்களை அவருடைய காதிலே ஓதவும் இல்லை. அப்படிப்பட்ட அவருக்கு அவ்வளவு ஞானத்தை பெற்று தன்னுடைய பேச்சாற்றல், தன்னுடைய சிந்தனையில் தோன்றிய கருத்துக்கள் மூலமாக மக்களுடைய வாழ்க்கையில் செம்மை உண்டாக வேண்டும் என்பதற்காக பல காரியங்களை பண்ணிருக்காரு அப்படின்றாங்க. என் வாழ்வு என் கையில் என்று நம்பியவர் அவர். அவருடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்கிற போது அவருடைய நம்பிக்கை பலித்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். கடவுளின் முன்னேற்பாடுகளை முடிந்த மட்டும் அவர் தகர்த்து எறிந்து விட்டார். நீரில் விழுந்த கிளை மலைக்கு சென்று விட்டது. எனினும் மரணம் இன்னும் கடவுளுக்குத்தான் சொந்தம். பேரோசை காற்றில் கலந்து விட்டது அப்படின்றாங்க. அதாவது என்னுடைய வாழ்க்கை என் கையில தான் இருக்கு, மத்த எவனும் நிர்ணயிக்க கூடாது. சோ சாதாரணமா இந்த இயற்கையாக நான் ஒரு மனிதனாக பிறந்து எல்லோரும் போல வாழ்ந்து விட்டு போகணும் அப்படின்னு நான் நினைக்கல. அந்த குச்சியை உடைச்சு அந்த கிளையை உடைச்சு அந்த நீரில் போட்டால் அந்த நீர் செல்லக்கூடிய பாதையில் ஓடுபவனும் நான் அல்ல. சோ அப்ப என்னுடைய பாதையை நான் தான் தீர்மானிக்க வேண்டும். நான் செல்லக்கூடிய அந்த நீர் தீர்மானிக்க கூடாது. சோ நான் அதற்கு எதிர்நீச்சல் போட்டு பயணிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சேன். அப்படி ஒரு மலையிலிருந்து ஆறானது என்ன பண்ணும், மேல இருந்து கீழே வந்து பாயும். சோ அப்படி பாயும் பொழுது எதிர்நீச்சல் போட்டு இந்த நீரிலே விழுந்த அந்த கிளையான இந்த ஜீவானந்தம் எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டு மீண்டும் அந்த மலை உச்சியினையே அடைந்து விட்டார் அப்படின்றாங்க. சோ மரணம் இன்னும் கடவுளுக்குத்தான் சொந்தம். பேரோசையானது அவர்களின் பேச்சாற்றல் அந்த ஆனது காற்றிலே கலந்து விட்டது அப்படின்னு சொல்லி அவர் இறப்பினை பற்றி இவ்வாறு எழுதியிருக்கிறார். சோ அதுதான்.
காற்றில் கலந்த பேரோசை கட்டுரையின் சுருக்கப்பட்ட வடிவம், அதாவது இங்க ஒரு சில விஷயங்களை தான் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க, ஒரு சில விஷயங்களை எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? சோ இங்க ஜீவா என்றழைக்கப்படும் ப. ஜீவானந்தம் தொடக்கத்தில் காந்தியவாதியாகவும் பிறகு சுயமரியாதை இயக்க போராளியாகவும் பொது உடைமை இயக்க தலைவராகவும் செயல்பட்டார். சிறந்த தமிழ் பற்றாளர், எளிமையின் அடையாளமாக திகழ்ந்தவர். நாகர்கோவிலை சேர்ந்த சுந்தரசாமி நவீன தமிழ் எழுத்தாளர்கள் ஒருவர். pasuvaiya என்ற புனைப்பெயரில் கவிதை எழுதியவர். இவர்தான் வந்து இந்த கட்டுரையை ஜீவாவை பற்றி எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? ரத்னாபாயின் ஆங்கிலம், காகங்கள் உள்ளிட்ட சிறுகதைகள், அதாவது ரத்னாபாயின் ஆங்கிலம், காகங்கள் உள்ளிட்ட சிறு கதைகளை எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே, சில குறிப்புகள், குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் ஆகிய புதினங்களையும் எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? இவர் எழுதிய சிறுகதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ரத்னாபாயின் ஆங்கிலம், காகங்கள். ஓகேங்களா? இதுவே அவர் எழுதின புதினம், புதினம் அப்படின்னா ஒரு நீண்ட நாவல் போன்ற இருக்கக்கூடியது, நாவல் தான். சோ ஒரு நெடுங்கதை அப்படின்னு சொல்லலாம். அந்த நாவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே, சில குறிப்புகள், அடுத்தது குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் அப்படிங்கிற புதினத்தை இயற்றிருக்காரு. இது மட்டும் இல்லாம மலையாளத்துல வெளிவந்த புதினங்கள் செம்மீன் தோட்டியின் மகன் அப்படின்ற இந்த மலையாள புதினங்களை வந்து தமிழ் மொழிக்கு மொழிபெயர்த்திருக்காரு. ஓகேங்களா? அடுத்தது இந்த கட்டுரையானது, ஜீவா குறித்த கட்டுரையானது 1963ல தாமரை அப்படிங்கிற இதழ்ல வெளிவந்துச்சு, சிறப்பு மலர்ல வெளியானது. சோ இதை தான் நம்மளுடைய இந்த பாடப்பகுதியா நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ப. ஜீவானந்தம் அவர்களுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொரிமுத்து அப்படிங்கறது அவருடைய இயற்பெயர். ஓகே, சோ நீங்க வந்து ஜீவானந்தத்தை பத்தி மட்டும் தானே கேட்டிருக்காங்க, அதனால நான் இந்த கடைசி பேராகிராஃப் மட்டும் படிச்சிடுறேன். சாரி, pasuvaiya பத்தி மட்டும் தானே கேட்டிருக்காங்க, இந்த கடைசியா இருக்கிறத பார்த்தா போதும், ஏன்னா முன்னாடி எதுவுமே கொடுக்கலையே அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இதை பத்தியும் உங்களுக்கு கேட்கலாம், ஏன்னா அவர் இயற்றின ஒரு கட்டுரை தான் இது. சோ அந்த கட்டுரையில இருந்து ஒரு சில கருத்துக்கள் கேட்பதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, அதனால தெளிவா பாத்துக்கோங்க. ஓகேங்களா? சோ இதுதான் இந்த லெசன்ல நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடியது. இதே மாதிரி உங்களுக்கு 11th standard new புக்ல பிரமிள் எழுதின காவியம், அதாவது பகுதி பொதுத்தமிழை பொறுத்த வரைக்கும் பகுதி ஆ மற்றும் ஈல கொடுத்திருக்கக்கூடியதற்கான டாபிக் வைஸ், அதாவது உங்களுக்கு சிலபஸ்ல எந்த டாபிக் வைஸ் கொடுத்திருக்காங்களோ அதுபடி உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் நம்மளுடைய சேனல் அவைலபிளா இருக்கு. அதாவது நம்மளுடைய சேனல்ல பிளேலிஸ்ட்ல பொதுத்தமிழ் பகுதி ஆ அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இலக்கிய பகுதிகளும், பொதுத்தமிழ் பகுதி இ அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல உரைநடை பகுதிகளுக்கான வீடியோ கிளாஸஸும் அவைலபிளா இருக்கு. அது உங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இலக்கியங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு வார்த்தைக்குமான பொருளை கொடுத்து எளிமையான முறையில உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். அதுவும் இல்லாம உங்களுக்கு அந்த இலக்கிய பகுதிகளை பொறுத்த வரைக்கும் அந்த பாடலை படிச்சுட்டு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பொருளை படித்து காட்டுவது போன்ற ஒரு வகுப்பாக இந்த வகுப்புகள் இருக்காது. பகுதி ஆள் இருக்கக்கூடிய எல்லாமே அந்த பாடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கான பொருள் என்ன, அந்த வார்த்தைக்கான பொருளை அறிஞ்சதுக்கு அப்புறம் நீங்களாவே அந்த பாடலோட பொருளை சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடியதாதான் இருக்கும். ஓகேங்களா? சோ இந்த வகுப்புகள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது நம்மளுடைய சேனலுடைய பிளேலிஸ்ட்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. For more videos, stay tuned with Be a Book. Thank you.